Hi friends, welcome to My Exam 100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்சிராப்பள்ளி மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஒரு 25 அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு. ஸோ அதை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்ததாக அதுக்கு முன்னாடி, ஸோ நீங்கள் ஒரு கோர்ட் வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உடனே பதிலை எதிர்பார்க்கக்கூடாது. குறைஞ்சது 3 மாதத்துலேருந்து 1.5 வருஷம் வரைக்கும் ஆகும். ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது, எப்படி நம்ம பதிலை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோ ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஒரு 25 அலுவலக உதவியாளர் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து தேவையான விண்ணப்ப படிவம் எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது, எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு தேவையான டாக்குமெண்ட்னா செல்ஃப் அட்டஸ்டேஷன், உங்களோட கையெழுத்தை தேவை, அந்த ஜெராக்ஸ் வைக்கிற ஜெராக்ஸ் போல் உங்களோட கையெழுத்தை போட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ தபால் மூலமாக அனுப்பிடுறீங்க. மார்ச் 22 2019 லாஸ்ட் டேட்டு. மொத்தம் 25 காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதுக்கு ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். எந்த மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து அந்த 25 பணியிடம் யார் யாருக்குன்னா இருக்குது அப்படின்னு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஸோ எல்லாருமே எலிஜிபிள் தான். நீங்கள் செக் பண்ணால் கூட அவசியமே இல்லை. ஸோ முன்னுரிமை உள்ளவங்களுக்கு வேலை இருக்குது, முன்னுரிமை அற்றவங்களுக்கும் வேலை இருக்குது. முன்னுரிமை உள்ளவங்க என்னது, ஆதரவற்ற விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், கலப்பு திருமணம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு போயிட்டே இருக்கும். ஸோ முன்னுரிமை அற்றவங்களாம் உங்கள்கிட்ட எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து வெறும் கல்வி தகுதி மட்டும் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா முன்னுரிமை அற்றவங்கள்னு அர்த்தம். ஸோ ரெண்டு பேருக்குமே வேலை இருக்குது. ஸோ இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அந்த இன சுழற்சி பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோலாம் பெரிய தொந்தரவு கிடையாது. இந்த நீங்கள் வந்து குறியீடு அதெல்லாம் போட்டுட்ருக்கணும் அப்படின்னா இதில் சொல்லலை. ஸோ வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 11/3/2019, அதாவது மார்ச் 11ஆம் தேதி அன்னைக்கு கணக்குப்படி கேட்டிருக்காங்க. 11/3/2019 அன்னைக்கு கணக்குப்படி உங்களுக்கு வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 19 பிறந்திருக்கணும். ஸோ எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மற்றும் அனைத்து பிரிவை சேர்ந்த ஆதரவற்ற விதவைகள்லாம் 18லேருந்து 35, பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசி முஸ்லீம்னா 18லேருந்து 32, ஜென்ரல் கேண்டிடேட் 18லேருந்து 30 மேக்ஸிமம் வயது எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. ஸோ இந்த வயசு இருக்கிறவங்க மட்டும் விண்ணப்பிச்சுக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணுறதை பற்றி பின்னால் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டு இல்லை ஸ்பீட் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். ஸோ லாஸ்ட் டேட்டு மார்ச் 22 2019. ஸோ ஒரு மார்ச் 19, 20 அதுக்குள்ளே நீங்கள் அனுப்பிடுங்க. ஸோ அப்போ தான் அந்த 22க்குள்ளே போகும். ஸோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி தேவையான சான்றிதழ் எல்லாத்தையும் சுய சான்றப்போ உங்களோட கையெழுத்தை போட்டு, ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டு ஸ்பீட் போஸ்ட்டில் இந்த 22/3/2019க்குள்ளே அவங்களுக்கு போகிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அட்ரஸ் வந்து தலைமை குற்றவியல் நடுவர், தலைமை குற்றவியல் நீதிமன்றம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620001. ஸோ முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன, இப்போ லேடிஸ் வந்து அவங்க மார்க் ஷீட்டில் என்ன பெயர் இருக்கோ அதை மட்டும் கொடுங்க. ஸோ இப்போ மேரேஜ் பண்ணி இனிஷியல் மாற்றிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தானா அதான் நீங்கள் வந்து உங்கள் மார்க் ஷீட்டில் என்ன இனிஷியல் இருக்கோ, உங்கள் பேர் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுங்க, ஓகேவா? ஸோ அடுத்ததாக இந்த நீங்கள் அனுப்புகிற கவரில் வந்து பதவியின் பேர் எழுதணும் கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பின்னால் சொல்கிறேன்.
அலுவலக உதவியாளர்னாலே குவாலிஃபிகேஷன் மினிமம் 8th standard தான். நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ நாளும் படிச்சிருக்கலாம். ஸோ உங்களோட பெர்மனெண்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் குறிப்பிடணும். ஸோ அதுக்கான ஆளறி சான்றிதழ், அதாவது ஐடி ப்ரூஃபும் அதுக்கான வச்சுக்கணும். ஸோ எல்லா தகவலும் உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்டாக ரிஜெக்டாக அந்த மாதிரி எல்லா தகவலும், என்னைக்கு இன்டர்வியூ வரணும் அந்த மாதிரி எல்லா தகவலும் இந்த வெப்சைட்டில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறது நம்ம வீடியோ போட்டாச்சு, அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி. ஸோ அடுத்ததாக தேவையான சான்றிதழ்லாம் வைக்கணும்னு சொன்னோம்ல, அதெல்லாம் பின்னால் சொல்கிறேன். ஸோ அது கூட இருப்பிட சான்றாக கீழே ஒரு 4 இது கொடுத்துருக்குறாங்க. Licence, passbook, voter ID, ration card. So இந்த 4ல் ஏதாவது ஒன்றா நீங்கள் ஜெராக்ஸாக வச்சுக்கணும் சைன் போட்டு. ஸோ ஒரு விண்ணப்பதாரர் வந்து ஒரே ஒரு விண்ணப்பம் தான் அனுப்பணும். ஏன்னா அது ஒரு போஸ்ட் தான் கொடுத்துருக்கு, அதனால் இது பிரச்சனை கிடையாது. ஸோ இதில் ஒரு 6வது பாயிண்ட் இருக்குது, அது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட், எல்லாருக்கும் ஒரு குழப்பமாக தரக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. ஸோ இதே இது இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன். ஆனால் வந்து இந்த 6வது பாயிண்ட் வந்து ரெண்டுத்துக்குமே சரியாக இல்லை, மிஸ்மேட்ச் ஆகுது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இல்லை, ஜென்ம ஜென்மமாக இந்த திருச்சியிலேருந்து வர நோட்டிஃபிகேஷன் எல்லாமே காப்பி பேஸ்ட்டு இதே மாதிரி தான் இருக்கும். பழைய நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணாலும் உங்களுக்கே தெரியும். ஸோ இதே மாதிரி தான் இந்த பேராகிராஃப் அப்படியே 6வது பேராகிராஃப் அப்படியே இருக்கும். ஸோ இதில் வந்து 8th mark sheet வைக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் 8th mark sheet தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் எதுக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து இப்போ உங்கள்கிட்ட மார்க் ஷீட் இருக்குது, 8 மார்க் ஷீட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இல்லாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து first comment and description, Facebook, Telegram எல்லாத்துலேயும் இதை பற்றி நான் தெரியப்படுத்திடுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல நோட்டிஃபிகேஷன் இதே மாதிரி தான் வந்திருக்கு. ஆனால் வந்து 8th mark sheet வைக்கல அப்படிங்கிறக்காக ரிஜெக்ட் பண்ண மாதிரி தெரியலை. ஸோ இந்த லைன் வந்து புரியாத புதிராகவே கொடுத்துருக்கறனால ஸோ உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், வச்சுருந்தீங்கன்னா உங்கள் 8 மார்க் ஷீட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைனா அது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். யாரும் கமெண்ட்டில் கேட்டுட்டு இருக்காதீங்க. நான் வந்து கரெக்டாக நான் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் அப்டேட் பண்ணிடுவேன். ஓகே. ஸோ 8 மார்க் ஷீட்டுங்கிறது நீங்கள் படித்த ஸ்கூலில் போய் கேட்டாலே ஒரு A4 sheet பேப்பரில் சீல் வச்சு எழுதி கொடுப்பாங்க, அதுதான். ஸோ அது வந்து கம்பல்சரியாக இருக்க வாய்ப்பு இல்லை, because ஏன்னா அது இதுக்கு தேவையே இல்லை. ஸோ நான் எதுக்கும் இருக்கட்டும், நான் வந்து பதில் சொன்ன பிறகு இல்லாதவங்க நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இருக்கிறவங்க நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதை மட்டும் தான் இப்போ நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும். ஸோ இது வந்து டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த கடையில் கிடைக்குன்னு யாரும் கேட்காதீங்க. ஸோ இல்லைனா உங்களுக்கு வந்து ஈகோட் திருச்சி வெப்சைட்டில் போய் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ மேலே ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோவில் சைன் போட்டுக்கோங்க. அடுத்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர் போட்டுக்கோங்க. அடுத்து உங்களோட பெயர் தமிழ் மற்றும் இங்கிலீஷில் எல்லாமே சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதை அப்படியே குறிப்பிட்டுக்கோங்க. ஸோ தந்தை, கணவர், காப்பாளர் பெயர், பிறந்த தேதி, பாலினம் எல்லாம் போட்டுருவீங்க. ஆறாவது நீங்கள் பெற்ற கல்வி தகுதி இதில் குறிப்பிட்டுக்கோங்க. அதிகமாக எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை குறிப்பிட்டுக்கோங்க. டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் இருந்தால் அதையும் குறிப்பிட்டுக்கோங்க. ஸோ உங்களோட இனம் என்ன, ஓசியா பிசி அந்த மாதிரி அதை குறிப்பிட்டுக்கோங்க. ஜாதி உட்பிரிவு, அப்போ இப்போதைக்கு இப்போ பிசி நாடார்னா பிசி நாடார் அதை அப்படி போட்டுக்கோங்க.
ஸோ அடுத்து எல்லாமே ஈஸி தான். அடுத்து 13வது முன் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஏதாவது அனுபவம் இருந்தால் கொடுத்துக்கோங்க. ஸோ 14வது, ஆனால் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நீங்கள் சான்றிதழ் வைக்க வேண்டியது இருக்கும். ஸோ அடுத்து முன்னுரிமை கோருகிறீரான்னு கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து என்ன முன்னுரிமை வேணும்? ஸோ அந்த ஆதரவற்ற உதவி, மாற்றுத்திறனாளி, இந்த மாதிரி முன்னுரிமைகள்லாம் இருக்குல்ல. ஸோ அதில் நீங்கள் உங்களுக்கு ஏதாட்டும் இருக்கிறீங்க அப்படின்னா ஆமான்னு போட்டு என்ன முன்னுரிமைன்னு சொல்லிவிட்டு அதுக்கான சான்றிதழ் வைக்கணும். ஸோ நீங்கள் தமிழ் வழி கற்றவரா ஆமாவா இல்லையான்னு குறிப்பிட்டுக்கோங்க. ஸோ ஆமான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து இந்த 8த்துக்கான PSTM certificate வைக்கணும். ஏன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் 8த்து. ஸோ இந்த 8த்து ஸ்டாண்டர்டுக்கான PSTM certificate வைக்கணும். ஸோ 19வது இணைக்கப்பட்ட சான்றிதழ்களின் நகல்களின் விவரம் கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன சான்றிதழ்லாம் இணைச்சிங்க ஸோ அப்படிங்கிறத சின்ன இடம் தான் கொடுத்துருக்காங்க, எழுதிக்கோங்க. எத்தனை காப்பி இணைச்சிங்க, எத்தனை ஜெராக்ஸ், அப்ளிகேஷன் சேர்க்கக்கூடாது, அப்ளிகேஷன் சேர்க்காம எத்தனை ஜெராக்ஸ்லாம் இணைச்சிங்க, அந்த ஜெராக்ஸ் நம்பர் போட்டுக்கோங்க, அது என்னென்ன ஜெராக்ஸ் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. ஸோ குடும்ப அட்டை, 8ஆம் வகுப்பு இது 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்று, 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்று, இந்த மாதிரி எழுதிக்கோங்க. ஸோ கடைசியில் உங்களோட கையெழுத்தை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ அப்ளிகேஷனை ஃபில் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து வைக்கணும். ஸோ எல்லாமே ஜெராக்ஸ் தான் வைக்கணும். ஸோ எல்லா ஜெராக்ஸ்லையும் கீழே வந்து கையெழுத்தை போட்டுக்கணும். ஓகே, கையெழுத்தை மறக்காமல் போட்டுக்கணும். ஸோ அடுத்து ஃபஸ்ட்டு கல்வி சான்று. கல்வி சான்றுனா நீங்கள் வந்து மார்க் ஷீட் என்னென்ன இருக்கோ, ஸோ அதிகமாக படிச்சிருந்தா நிறையா இருக்கும், 10th 12th அந்த மாதிரி என்னென்ன இருக்கோ எல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக டிசி, உங்களோட டிசியும் வச்சுக்கோங்க. ஸோ எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அனுபவ சான்று வச்சுக்கோங்க, கம்பல்சரி கிடையாது. ஸோ அடுத்து உங்கள் ஐடி ப்ரூஃப் ஆதார் வச்சுக்கோங்க. உங்கள் ஏஜ் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சான்று, டேட்டா பற்றி குறிப்பிடப்பட்ட வயதுக்காக ஏதாவது ஒரு சான்று வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் பதிஞ்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு முன்னுரிமை ஏதாவது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் முன்னுரிமை சான்று வச்சுக்கோங்க. மற்றும் பிற சான்றுகள் எதுனா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அது இதுன்னு ஏதாவது இருந்தால் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்க, உங்களுக்கு 8th PSTM certificate இருக்குது அப்படின்னா வச்சுக்கோங்க. ஸோ கம்பல்சரினா கிடையாது. ஸோ இப்போ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணியாச்சு, தேவையான ஜெராக்ஸ் எல்லாம் வச்சாச்சு, எல்லா ஜெராக்ஸ்லையும் வந்து கீழே கையெழுத்து போட்டாச்சு. ஸோ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு A4 சைஸில் ஒரு கவர் இருக்கும், அதை ஒரு A4 பேப்பரை மடக்காமல் உள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ 4 ரூபா வரும். ஸோ இதை வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இதில் வந்து மேலே விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் போட்டு அலுவலக உதவியாளர், அதுக்கப்புறம் டூ அட்ரஸ் போட்டு அவங்களோட அட்ரஸ். ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம்ல, ஸோ எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு அது. ஸோ அட்ரஸ் என்னது? தலைமை குற்றவியல் நடுவர், தலைமை குற்றவியல் நீதிமன்றம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 620001. ஸோ இந்த அட்ரஸை 2வில் போட்டு உங்களோட அட்ரஸை கீழே போட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து மார்ச் 22ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு, மார்ச் 22 2019க்குள்ளே அவங்களுக்கு போகிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டு இல்லைனா ஸ்பீட் போஸ்ட்டில் நீங்கள் அனுப்பிக்கலாம். ஸோ மார்ச் 22க்குள்ளே அவங்களுக்கு போகணும் அப்படின்னா ஒரு மார்ச் 19 20 அந்த ரேஞ்சுக்குள்ளே அனுப்ப பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.